எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம முக்கியமாக பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, நம்ம பெரிய காரியம், அதாவது ஒருத்தங்க இறந்துட்டாங்க அப்படின்னா நம்ம அவங்களுடைய அஸ்தி, அஸ்திங்கிறது நம்ம இப்போ வந்து எலக்ட்ரிக் கிரிமேஷன் நடக்குது, பழைய முறைப்படி பண்ணுறவங்களும் இருக்காங்க. அந்த எரிச்சு எரியூட்டதுக்கு அப்புறம் கிடைக்கிற அந்த சாம்பலும் அது கூட கிடைக்கிற கொஞ்சம் எலும்பும் அதை சேர்ந்து தான் அஸ்திங்கிறாங்க. அந்த அஸ்தியை நம்ம மூணாம் நாள் கரைப்போம். அதாவது நீர் ஓடைகளில், நீர் நதி நிலைகளில் நம்ம அதை கரைச்சி விடுவோம் இல்லைங்களா? அதே இதை வந்து காசியில கரைச்சால், அந்த அஸ்தியை காசியில போய் அந்த புண்ணிய நதியில கரைச்சா அந்த இறந்தவருடைய ஆத்மாக்கு முக்தி கிடைக்கும், மோட்சம் கிடைக்கும். முக்தி மோக்ஷம் அப்படிங்கிறது இனியும் ஒரு பிறவி இல்லாத தன்மை, அதாவது கடவுள்கிட்ட போய் சேர்றதுங்க. அந்த முக்தி மோட்சம் கிடைக்கிறதுக்காக தான் நம்ம மெயினா காசியில போய் இறக்குறது முக்திங்கிறாங்க. அது எல்லாருக்கும் பாசிபிள் இல்லை இல்லைங்களா? அதனால இறந்ததுக்கு அப்புறம் இப்ப நிறைய பேர் காசியில போய் கரைக்கிறாங்க. அதுக்கு நம்மளுடைய நாட்டுக்கோட்டை நகரத்தார் சங்கம் மிகப்பெரிய ஒரு சேவையை செஞ்சுட்டு இருக்காங்கங்க. ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான் அவங்க அந்த அஸ்தி கரைக்கிறதுக்காக கேட்குறாங்க. நம்ம பண்ண வேண்டியதெல்லாம் அந்த இறந்தவருடைய அஸ்தியை ஒரு கலசத்துல, ஒரு அது ஒரு டப்பால இல்லாட்டினா ஒரு பிளாஸ்டிக் கவர்ல நல்லா ப்ராப்பரா சீல் பண்ணி அவருடைய இறந்தவருடைய டீட்டெயில்ஸுங்க, அவருடைய பேரு, அவருடைய பிறந்த நாள், அந்த நட்சத்திரம், அந்த அஸ்தி கரைச்சதுக்கு அப்புறம் எந்த அட்ரஸ்ல அந்த பிரசாதத்தை அனுப்பணுமோ அந்த டீட்டெயில்ஸ், அந்த அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பர், இதெல்லாம் நம்ம ஒரு கவர்ல போட்டு அந்த அஸ்தியும் சேர்ந்து ஒரு நல்லா சீல் பண்ணி ஒரு பிளாஸ்டிக் கவர்ல நம்ம குரியர்ல ஃபாஸ்ட் இப்போ குரியர் சர்வீஸ் இருக்கு இல்லைங்களா, அதுல நம்ம அனுப்பினோம்னா அங்க காசியில இருக்கிற நகரத்தார் சங்கம் இந்த மாதிரி அனுப்புற ஹிந்து ஹிந்துக்களுக்கு தான் பண்றாங்க இல்லைங்களா, ஹிந்து முறைப்படி நடக்கிற இந்த ஆச்சாரம் அவங்களுக்காக இந்த சேவை பண்றாங்க. அங்க போய் இந்த பத்து நாள் ஆகுங்க இங்கிருந்து நம்ம அனுப்புறது அந்த குரியர் போய் சேர்றதுக்கு. அப்படி கலெக்ட் ஆகிற நம்ம நாடு முழு முழுசும் இருந்து வெளிநாடு இருக்கிறவங்க கூட அனுப்புறதா சொல்றாங்க. அப்படி கலெக்ட் பண்றத ஒரு நாள் கலெக்ட் பண்ணி அதை வந்து முறைப்படி அங்க கங்கையில கரைக்கிறாங்க. கரைச்சதுக்கு அப்புறம் அதுக்கு நடக்கிற அந்த அந்த பூஜையோட பிரசாதத்தை நமக்கு குரியர்ல அனுப்பி தர்றாங்க. இது வந்து ஒரு பெரும் சேவையா செய்யறாங்க. நமக்கு கிடைச்சிருக்கிற ஒரு பெரிய ஒரு வாய்ப்புங்க. நம்ம எல்லாரும் இன் பர்சன் போய் அங்க கங்கையில போய் கரைக்கிறதுங்கிறது பாசிபிள் இல்லை இல்லைங்களா? இந்த அட்ரஸும் நான் இதுல போட்டிருக்கேங்க. அது தேவைப்படுறவங்க இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறங்க இப்போ இந்த அஸ்தியை ஏன் கரைக்கணும் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வருது இல்லைங்களா? இப்போ நம்ம நம்ம ஹிந்து முறைப்படி, நம்ம ஹிந்து தர்ம சாஸ்திரப்படி கங்கைங்கிறது ஒரு புதி புனு புனிதமான நதி. நம்மளுடைய பாரம்பரியமா ரொம்ப வருஷமா இந்த மான இந்த அஸ்தியை கரைக்கிறதுங்கிறது ஒரு புனிதமான முக்கியமான சடங்கா நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். நூற்றாண்டுகளா நம்மளுடைய பாரம்பரிய முறைப்படி நம்ம நம்மளுடைய இந்த இறந்தவங்களோட அஸ்தி அஸ்திக்கு செய்ய வேண்டிய மரியாதையை ரொம்ப அதுக்கு வேண்டிய அந்த புனித தன்மை கெடாம நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இப்போ இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களும் இந்தியாவில் முச்சோடு இருக்கிறவங்களும் இந்துக்கள் இதே முறை தான் ஃபாலோ பண்றாங்க. இது இந்த சடங்கு எப்படி வந்து வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க ஒரு புராண கதை கேள்விப்பட்டிருப்பீங்க, பகீரத பிரயத்னம். பகீரதன்கிற ராஜா தன்னுடைய முன்னோர்களுக்கு முக்தி கிடைக்கணுங்கிறதுக்காக ரொம்ப வருஷமா தவம் பண்ணி கங்கையில கங்கையில அவங்களுடைய மூதாதையர்களுடைய அஸ்தியை கரைச்சாதான் அவங்களுக்கு மோட்சம் அப்படிங்கிறத ஒரு ஆச்சாரியன் மூலமா பகீரதனுக்கு தெரிய வந்து பகீரதன் பிரயத்னம் பண்ணி அந்த கங்கையை வந்து கங்கையோட ஃபோர்ஸ் ரொம்ப ஆக்ரோஷமா வர்ற கங்கையை சிவபெருமான் தன்னுடைய ஜடாமுடியில தாங்கினதாகவும், ஜப் ஜடாமுடியிலிருந்து கங்கைய பூலோகத்திற்கு அந்த அவ்வளவு ஃபோர்ஸா இல்லாம அனுப்பினதாகவும், அந்த நதி தான் இப்போ நம்ம பாரத தேசத்தில் ஓடுவதாகவும், அந்த நதியில அவர் பகீரதன் தன்னுடைய மூதாதையர்களின் அஸ்தியை கரைச்சதாகவும், அப்ப முதல் தான் இந்த சடங்கு நம்மளுடைய இந்திய தேசத்தில் பாரம்பரியமா நடந்துகிட்டு வரதாகவும் ஒரு ஐதீக கதை இருக்குங்க. அதுவும் நம்ம நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்போம். அதே மாதிரி அந்த இறந்தவருக்கு முக்தி கிடைக்கிறதுக்கு இப்ப நம்ம அந்த அஸ்தியை மூணு பங்கா பிரிக்கிறாங்க சிலவங்க. அது நம்ம இருக்கிற இடத்துலயே இருக்கிற நீர் நிறைகள்ல க கரைக்கிறதுக்கு ஒரு பாகமும், இன்னொரு பாகம் கா ராமேஸ்வரத்துல போய் கரைக்கிறதும், இன்னொரு பாகத்தை வந்து காசியில கரைக்கிறதும் வழக்கமா கொண்டிருக்காங்க சில சமூகத்திலிங்க. இன்னொரு ஐதீகம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த இறந்தவங்களுடைய அஸ்தி இந்த மந்திரம் மாந்திரீகம் பண்றவங்க கையில கிடைக்காம இருக்கிறதுக்கும், இப்ப இந்த இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டுல கூடங்க இந்த மாந்திரீகம் பண்றவங்க எல்லாம் மயானத்துல போய் அந்த சாம்பலை எடுத்துட்டு வந்துதான் அவங்களுடைய அந்த மாந்திர தந்திரிக காரியங்களுக்கு யூஸ் பண்றதாகவும், அவங்க இரவு நேரத்துல அப்படி போறதாகவும் கூட சொல்லப்படுது. அவங்க கையில சிக்காம இருக்கிறதுக்காகவும் நம்ம நம்ம அந்த எரியூட்டப்பட்ட அந்த அஸ்தியை நம்ம கரைக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்னு நம்மளுடைய இந்து சாஸ்திரம் சொல்லுதுங்க.
நமக்கு இந்த பேர் உதவி பண்ற நம்மளுடைய நகரத்தாருக்கு, நகரத்தார் சங்கத்துக்கும் நம்மளுடைய ரொம்ப பெரிய ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கணும் இல்லைங்களா? நான் இந்த இதுலயே அவங்களுடைய அட்ரஸும் சொல்றேன். நம்ம அவங்களுக்கு கால் பண்ணி நம்ம சொன்னோம்னாக்கா நம்மளுடைய அந்த அஸ்தி நம்ம ஃபர்ஸ்ட் இந்த வீடியோவில் சொன்ன மாதிரி அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்குறாங்க. அதுக்கப்புறம் அந்த பூஜை பண்ணி அந்த பிரசாதத்தையும் நமக்கு அனுப்பி கொடுக்குறாங்க. இதில் இன்னொரு தகவலும் அவங்க சொல்கிறாங்க. இப்போ நம்ம நேரடியாக தான் போகணும், நம்ம பண்ணுறோம்னா அதுக்கும் ரூம் வசதிகளும் செஞ்சு தர்றாங்க. ரொம்ப ரொம்ப நாமினல் சார்ஜஸ் இல்லைங்க. இண்டி இண்டிவி இண்டிவிஜுவல் ரூமே கிடைக்குது. இருநூறு ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகிற மாதிரி சொல்கிறாங்க. அதனுடைய ஃபோன் நம்பரும் நான் இதுலேயே இந்த வீடியோலையே போடுறேங்க. நமக்கு யார யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளுடைய ஹிந்து ஹிந்துக்கள் யாராக இருந்தாலும், ஹிந்து வே ஆஃப் லிவிங் இருக்கிறவங்க யாரோடைய அஸ்தியும் அவங்க கரைக்கிறாங்க நமக்காக. நம்ம பணம் அனுப்புறதுக்கு அவங்க ஒரு ஜிபேவுடைய அந்த நம்பரும் அனுப்புகிறாங்க. அதில் தான் நம்ம ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் அனுப்பணும். அதுக்கப்புறம் நம்ம அனுப்பிட்டோங்கிறத அவங்களுக்கும் ஃபோன் பண்ணி சொல்லிட்டு நம்ம டீட்டெயிலும் நம்ம சொல்லிடணுங்க ஃபஸ்ட்டே, நம்ம இங்கே அனுப்புறதுக்கு முதல்லையே. அதுக்கப்புறம் அங்கே ப்ராசஸ் அவங்க ஆரம்பிச்சிருவாங்க. ஓகேங்க, thank you, bye.